ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க மீல் மேக்கர் வச்சு வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த குருமாக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோலை எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம். அரை விரல் நீள சைஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். உடச்சக்கல்ல மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் தான் இந்த குருமாவில், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி விட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடானதும் பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கிறேன். தாளித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வ இதை வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் கலர் மாறணும். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குருமா எந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இந்த குருமா ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் ஈஸியாக செஞ்சிடலாங்க. சட்டுன்னு வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் எதுவுமே தொட்டுக்க இல்லைன்னா இந்த மீல் மேக்கர் இருந்துச்சுன்னா இதை வச்சு சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுத்துக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது மேலாப்பில் ஒரு தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். மூடி போட்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. எல்லாத்துக்குமே இந்த குருமா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா இப்படி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் எப்போவுமே சாம்பார் சட்னின்னு சாப்பிடாம இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மூணு விசில் விட்டாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. வீடே மணக்கிற அளவுக்கு அருமையாக வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி தாங்க. சப்பாத்திக்கு இந்த குருமா ஊற்றி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. இதே போல் ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் மேலும் நிறைய வீடியோஸ்லாம் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.